மதுரைக்கு பக்கத்திலே திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்திலே ஒரு மலை, அந்த மலைக்கு பெயர் திருக்கூடல் மலை. அதுக்கு என்ன பேரு? திருக்கூடல் மலை. பழைய காலத்திலே காகபுசுண்டர் மலை. சித்தர்களில் முதல்வர் காகபுசுண்டர். கோடிக்கணக்கான ஆண்டுகள் வாழ்க்கைன்னு சொல்றாங்க. அவரை பத்தி அவ்வளவு எழுதியிருக்காங்க. அங்க இருந்தவருக்கு என்ன பேரு? கட்டிகுளம் மாயாண்டி சுவாமிகள். கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் அனுபவிச்சிருக்கேன். கட்டிகுளம் மாயாண்டி சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மகா சமாதி. அவரை பத்தி ரெண்டு விஷயம் சொல்றேன். மதுரையில வடக்கு மாசி வீதி கருப்பணக்கோனார் அப்படின்னு ஒரு பெருங்கோடீஸ்வரர். ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, மதுரை பாப்புலேஷன்ல பெரும்பகுதி யாதவ பெருமக்கள், மீதி சௌராஷ்டிர பெருமக்கள். கோனாரும் சௌராஷ்டிராவும் இல்லைன்னா மதுரையில எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஆள் கிடையாது. செல்வம் செல்வாக்கு யாதவர். கருப்பண கோனார் ஒரு புள்ள இருளப்ப கோனார் கல்யாணம் பண்ணி வச்சார். இருபத்தி நாலு வயசு, ஏதோ வியாதி. டாக்டர் வந்து பார்த்தார், ஜாதகம் சரியா இல்லை, சனி சரியில்லை. அவன் என்ன மாத்தவா முடியும்? நம்மளால முடியாது. இன்னும் ஒரு வருஷம் ஓடும், அதுக்கப்புறம் கடவுளை நினைச்சுக்க வேண்டியதுதான். பணக்காரர் நம்ம நாட்டுல லஞ்சம் வாங்காத ஒரே ஆளு இந்த யமதர்மராஜா தான். நம்மளும் கொடுத்துதான் பார்க்கிறோம், இந்த கடன்காரன் வாங்க மாட்டேங்கிறான். இல்ல விட்டுன்னு கூத்துட்டு போயிருப்போம் இல்லையா? முடியல, காப்பாத்தணும், பணம் இருக்கு, உயிரை யாரையா கொடுப்பா? கருப்பண கோனாருக்கு கண்ணீர். மதுரையில பிட்டுத்தோப்பு, பிட்டுத்தோப்புல ஒரு சித்தர் சமாதி. மதுரையில இருபது சித்தருக்கு மேல சமாதி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள பதினாறு சித்தர் சமாதிகள் இருக்கு, மறந்துடாதீங்க. மூலஸ்தானம் சொக்கலிங்க பெருமான் சுந்தரேச சித்தர், மதுரை. நம்ம கட்டிகுளம் மாயாண்டி சுவாமிகள்னு பேரு இந்த சுவாமிக்கு. இந்த சித்தர் மதுரையில் திரிகிறார். ஒரு நாள் அந்த வைகை ஆத்தங்கரை பிட்டுத்தோப்பு, அங்கே உள்ள ஒரு சித்தர் சமாதி, சித்தருக்கு குரு பூஜை, எல்லாரும் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. இந்த கட்டிகுளம் மாயாண்டி சாமியும் வந்து உட்கார்ந்து இருக்கார். கோவணம் கட்டி இருப்பார், உடம்பு பூரா விபூதி.
வேற ஆடை கிடையாது. இந்த காலை குத்துக்காலிட்டு உட்கார்ந்து இருப்பார். இந்த ரெண்டு காலம் ஐயப்ப சாமி இருக்கார் பார்த்தீங்களா? அந்த ஆசனம் போட்டா பிரம்மச்சரியத்தை காப்பாத்தலாம். அந்த ஆசனத்துல இருப்பார். அன்னைக்கு வந்தார், அப்படி உட்கார்ந்து இருக்கார். எதுக்கு? அந்த இன்னொரு சாமியினுடைய குரு பூஜை. குரு பூஜை முடிஞ்சுது. சாமி தண்ணி கேட்டார் கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமி. அங்க இருந்த அம்மா கோவளையில கொடுத்த, கையில ஊத்து, எப்படி கையில ஊத்து, கையில வாங்கினார். குடிச்சாரா? இந்த முழங்கை வழியா அந்த தண்ணி வழியுது. பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை இருபத்தி ஏழாம் பாட்டு. அப்படியே தண்ணி வழியுது. கீழே ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார். அந்த தண்ணியை குடிச்சு அவர் குடிச்சுட்டார். இவர் திரும்பினார், அவர் காலில் விழுந்தார். சுவாமி, உங்கள் எச்சிலை அருந்தும் பாக்கியம் கிடைத்தது, நான் தன்யனானேன், நீ என்னுடைய சீடன். அருகு. என்ன கிடைச்சது? எச்சில் கிடைச்சது. இப்போ அவரு இவரை பார்க்கிறார். யார? கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமிய. இந்த எச்சில் தண்ணீரை குடிச்சாருல்ல, அந்த சாமி பார்க்கிறார். சாமி என்ன இந்தா இந்த பையனுக்கு இருளப்பன்னு பேரு, கருப்பண கோனாருடைய பிள்ளை, இன்னும் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ ஜாதகம் சரியில்லைங்கிறாங்க, ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்சிருங்கிறாங்க. இந்த பிள்ளைய நீங்க தான் காப்பாற்றணும். எங்க சாவுல இருந்து காப்பாற்ற முடியுமா? முடியும் என்று காட்டியவர்கள் இந்த இந்து சமயத்தை சேர்ந்த ஞானிகள். மறக்காதீங்க. தலையெழுத்து அழிக்க முடியுமா? செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழி, தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மா எழுதனை எடுத்து முருகப்பெருமான் திருவடி பட்டு அழிந்து விட்டது. கந்தர் அலங்காரம். சாமி, இவன் பேரு இருளப்பன். உம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்சு போகும்னு ஜாதகத்துல சொல்றாங்க. நீங்க தான் காப்பாத்தணும். வண்டியை கட்டு, ஒத்த மாட்டு வண்டி, வண்டியை கட்டினாங்க. கருப்பண கோனாருடைய வண்டி. கட்டிக்குளம் மாயாண்டி சாமி உள்ள ஏறி உட்கார்ந்தார். இருளப்பா உள்ள உட்காரு, உள்ள உட்காத்தினார். வண்டியை அவர் ஓட்டுறார். யாரு ஓட்டுறா?
சித்தர். நம்ம வாழ்க்கை தேர யாரு ஓட்டுறா? இந்த இவர் ஓட்டுறாருங்க. நம்ம தெரியாம நான் சம்பாதிச்சேன், நான் பணக்காரன், நான் பெரிய ஆளு, அவர் தானே ஓட்டுறார். பார்த்த சாரதியாக பகவான் அர்ஜுனன் தேரை மட்டுமா ஓட்டினான்? நம்ம வாழ்க்கை தேரையும் ஓட்டி கொண்டிருக்கிறான். கட்டிக்குளம் சாமி தேரை ஓட்டுறார். தேரா வண்டி, வண்டியை ஓட்டுறார். பக்கத்துல ஒரு சின்ன ஊர், கட்டிக்குளத்துக்கு அடுத்தாப்புல கருப்பனேந்தல். நாங்க எல்லாம் போய் கும்பிட்டுருக்கேன். இந்த சித்தர் சமாதி எங்க இருந்தாலும் போய் பார்க்கிறது. கருப்பனேந்தல் கொண்டுகிட்டு போயிட்டாரா? ஒரு பிள்ளையார் கோயில். உட்காரு. இந்த பிள்ளை உட்கார்ந்துட்டான். ஒரு இடத்துல கடப்பாறையை வச்சு சித்தர் தோன்றார். உடனே நாலு ஆள் ஓடி வந்தான். இந்த இடத்துல தோண்டு, தோண்டியாச்சு. பள்ளம் கீழே ஒரு ஆள் உட்கார்ந்து பூஜை பண்ணலாம். பள்ளம். சாமி என்ன பண்ணார் தெரியுமா? இருளப்ப கோனாரை அப்படி உட்கார வச்சுட்டு சாமி பள்ளத்துக்குள்ளே இறங்கிட்டார். கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமி மேல ஒரு சாலை போட்டு மூடு, உள்ள இறங்கி உட்கார்ந்து மேல மூடியாச்சு. மூணு நாள் வெளியில வரல. நமக்கு ரெண்டு மணி நேரம் ஆனா பசிக்குது. இந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்காரு, இவரு பேசி சாமி பேசி இன்னைக்கு எத்தனை மணிக்கு சோறு போடுவாங்களோ ஒன்னும் தெரியலையே. உள் மனசு பேசுதா இல்லையா? பசிக்குமா இல்லையா? சாமி மூணு நாள் இருளப்ப கோனார் இங்கே மூணு நாள் உட்கார்ந்திருக்கார். மூணாவது நாள் தள்ளிட்டு வெளியில வந்தார். யமன் ஏமாந்து போயிட்டான். புரியுதா புரியலையா? திரும்ப கூட்டிக்கிட்டு வந்தார் இருளப்ப கோனார். அதுக்கப்புறம் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக உயிர் வாழ்ந்தார். கட்டிக்குளம் சாமிக்கு சமாதி வைக்கிற பொழுது கோயில் கட்டி கொடுத்தவர் இருளப்ப கோனார். வந்து பாருங்க, திருக்கூடல் மலை கட்டிக்குளம் அந்த பகுதி. கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமி கையில காசே இருக்காது. தமிழ்ல காசுன்னா என்ன அர்த்தம்? அவன் காசு இல்லாதவன்னா குற்றம் இல்லாதவன். தமிழ்ல காசுன்னா குற்றம். இனிமே தெரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த காலத்துல தமிழ்ல அப்படி அர்த்தம் பண்ணி வச்சிருக்காங்க. காசுன்னா குற்றம். இவர் கையில காசு இல்லை, மனசுலையும் காசு இல்லை. ட்ரெயின்ல போய் உட்கார்ந்துட்டார். எங்க போகணும்? மானாமதுரை போகணும். மானாமதுரையில ஒரு சமாதியில இவர் போய் ஆசீர்வாதம் பண்ணணும். ஒரு கோவனா, உடம்பு பூரா விபூதி. ட்ரெயின் அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட நூறு வருஷம். உள்ள போய் ரயில்ல அப்படியே இந்த பாருங்க, இப்படி அவருக்கு பிடிச்ச முத்திரை இது. கைய பார்த்தீங்களா? நந்தி மாதிரி இருக்கும்.
சரியா? இந்த முத்திரையில உட்கார்ந்தீங்கன்னா உடம்புல பல வியாதிகள் தீரும். சும்மா இருக்கிற போதே கையை புடி வச்சு உட்காருங்க. இந்த மூணும் சேர்ந்தா ஒரு மின்சாரம் உண்டாகும். யோகிகள் ஞானிகள் பேசுகிறார்கள். சாமி இப்படி இருப்பார், இல்லை இப்படி இருப்பார். அப்படியே தியானம். இந்த ரயில்வே செக் பண்ணுவான் பாருங்க, டிக்கெட் இருக்கா இல்லையான்னு. செக்கிங் வந்துட்டார். அப்போல்லாம் அது உண்டு. வந்துட்டாரா? எல்லார்ட்டையும் டிக்கெட் செக் பண்ணியாச்சு. கட்டிக்குளம் சாமி தியானத்தில் இருக்கார். ஒரு கோபம் வருமா வராதா? என்ன டிக்கெட்டு வாங்காம கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன். பேனா மண்டையில மூணு தட்டு. முழிச்சார், சிரிச்சார், திரும்ப தியானம். நம்ம வீட்டு பயலுகளை ராத்திரி ஒன்பது மணிக்கு அவன் தூங்குற போது சாப்பிடுறான்னு எழுப்பி சாப்பிட உட்கார வச்சா ஒரு வாய் சாப்பிட்டு திரும்ப தூங்கிடுவேன். புரியுதா? அதெல்லாம் பிள்ளைகளை எழுப்பி சாப்பாடு போட்டாவில்ல தெரியும். நம்ம ஒரு நேரம் சாப்பிட்டு, பிள்ளை ஒரு நேரம் சாப்பிட்டு, அவர் ஒரு நேரம் சாப்பிட்டு, இந்த அநியாயமெல்லாம் இப்பத்தான் நடக்குது. முழிச்சார், சிரிச்சார், தியானம். அவனுக்கு கோபம், டிக்கெட் டிக்கெட். கோபம் வருமா வராத? வெள்ளைக்காரன் சும்மா இல்ல, நம்மெல்லாம் அப்போ அடிமைகள். கோபம் வந்துருச்சு. இந்த ஆளை வண்டியை விட்டு இறக்கி விட்டுறேன் போ. இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, சாமி அவரு பெரிய ஆளு, மகான், டிக்கெட் காசை நாங்க தர்றோம், அவரை ஒன்றும் தொல்லப்பட்டு இல்ல, இவங்களுக்கெல்லாம் புத்தி வரணும். யாருக்கு புத்தி வரப்போகுதுன்னு அவருக்கு இல்லையா தெரியும், நமக்கா தெரியும்? இவங்களுக்கெல்லாம் புத்தி வரணும். திருப்ப மண்டையில மூணு தட்டு. சாமி முழிச்சார், இறங்கி போ. கவலையே படலை. எந்திரிச்சார், எல்லாரையும் பார்த்தார், ஒரு சிரிப்பு சிரிச்சார், இறங்கிட்டார். வண்டியை நிறுத்திட்டான் இவருக்காக. வண்டியை நிறுத்தி இறக்கி விட்டாச்சு. அங்கே ஒரு ஆலமரம். சாமி வாங்க வாங்க வாங்க, இங்க வந்து உட்காருங்க. அந்த காலத்துல தட்சிணாமூர்த்தி இருந்த இடம், வாங்க. ஆலமரத்தடியில போய் உட்கார்ந்தாரா? விட்ட யோகத்தை தொடர்ந்துட்டார். ஆலமரத்தடியில இப்போ புது தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து இருக்கார். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையார் அங்க முதல் கத்த கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். சாமி உட்கார்ந்துட்டாரா? இவர் இங்கே பச்சை கொடியை காமிச்சார். ரயில் போகணுமே.
போக மாட்டேங்குது. ஓடுறாரு அங்க, அவன் என்னென்னத்தையோ புடிச்சு இழுக்கிறான், ஓட மாட்டேங்குது. என்னடா இந்நேரம் ஒழுங்கா ஓடின ட்ரெயின் மானாமதுரைக்கு இன்னும் வரலையே, இன்னும் தள்ளவா சொல்ல முடியும், இன்னும் காரா இறங்கி தள்ளுங்கிற ட்ரெயின். பதினஞ்சு நிமிஷம் எல்லாம் தவிக்கிறான். ஒரு பெரியவர் ஐயா மாதிரி, ஐயா இந்த சாமியை இறக்கி விட்டுட்டீங்க ஐயா, அவரை உள்ள உட்கார வங்க ஐயா, அப்பத்தான் ஐயா ரயில் ஓடு. மாட்டேன். சரி, ம் முடியல, எல்லாரும் சொல்லிட்டான் சாமியை உள்ள உட்கார வை. இப்ப நம்ம செக்கிங் தனியாயிட்டாரு, ஓட்டு அந்த பக்கம் விழுந்துருச்சு. சாமிகிட்ட போனாங்க. அப்ப ரயில் ஓட மாட்டேங்குதா அவர், அப்பு அப்படித்தான் கூப்பிடுவார், ரயில் ஓட மாட்டேங்குதா, சிரிக்கிறார். சாமி வந்து உட்காருங்க, கவலைப்படவே இல்லை. இறக்கி விட்ட போது கவலைப்படவும் இல்லை, திரும்ப ஏறி உட்காருங்கிற பொழுது சந்தோஷப்படவும் இல்லை. ராஜ்யம் வேணுங்கிற பொழுது ராமனுக்கு சந்தோஷமும் இல்லை, காட்டுக்கு போன்னு சொன்ன பொழுது துக்கமும் இல்லை. மெய்த்திருப்பதும் மேவென்ற பொழுதினும் இத்திருத்துறந்து ஏகன்ற பொழுதினும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். சாமி வந்தாரா, உட்கார்ந்தாரா, தியானத்துல உட்கார்ந்தாரா, பச்சை கொடியை காமிச்சாங்க, வண்டி போயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மானாமதுரைக்கு போயாச்சு. சாமி இறங்கிட்டார். செக்கிங் ஓடி வந்தான், காலில் விழுந்துட்டான். அவனை பாராட்டணும். அப்பு இனிமே ராமேஸ்வரம் போற சாதுக்களை தொல்லப்படுத்தாதே அப்பு. ராமேஸ்வரம் போற சாதுக்கள் என்ன தெரியுமா பண்ண அந்த வெள்ளைக்காரன்? அரசாங்கத்துக்கு எழுதி சென்னையில இருந்து ராமேஸ்வரத்துக்கு செல்லக்கூடிய சாதுக்கள் இனிமேல் இந்த ரயிலில் டிக்கெட் வாங்க வேண்டியது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கெசட், கெசட்ல போட்டாத்தான் செல்லும். எப்படி இருக்கு? யாரு? கட்டிகுளம் மாயாண்டி சுவாமி. ஒரு ஊர்ல குழந்தை பிறந்தது. பிறந்த உடனே அந்த டாக்டர் ஒரு மணி நேரத்துல சொன்னார், இந்த பைய கல்லூரி பேராசிரியனாக வருவான். எப்படி அழ ஆரம்பிச்சா ஒரு மணி நேரத்துக்கு விடாம அழுறேன். புரியுதா? ஒரு மணி நேரத்துக்கு பேசினா அழுதனா எனக்கு தெரியாது. ஆனால் சில ஞானிகளை சில சித்தர்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது.